ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி வந்து முளைக்கீரை வந்து நம்ம புளி போட்டு கடையிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. புளி போட்டு கடையும் போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். பூண்டு போட்டதும் நல்லா தான் இருக்கும். புளி போட்டு கடைஞ்சி சாப்பிடும்போது இது ஒரு விதமான டேஸ்ட்டில் ரொம்பவே நல்லாயிருக்கும். சில பேர் வந்து புளியோட அளவை குறைச்சிட்டு தக்காளி அதிகமாக சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக புளி சேர்ப்பாங்க. நமக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். புளியோட டேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம், தக்காளி டேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். நான் வந்து தக்காளி கொஞ்சமாகவும் புளி கொஞ்சம் அதிகமாகவும் சேர்த்துருக்கேன். எங்கள் வீட்டில் அந்த மாதிரி டேஸ்ட் தான் பிடிக்கும், அதனால் அந்த மாதிரி சேர்த்துருக்கேன். புளி வந்து ஒரு கொஞ்சமாக நம்ம வீட்டுக்கு எவ்வளோக்கு வேணுமோ அந்த அளவு நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம கீரையோட அளவு பொறுத்து, நம்ம டேஸ்ட்டை பொறுத்து தான் புளியோட அளவு வந்து நம்ம சொல்ல முடியும். அதனால் நம்ம அந்த அளவு சேர்த்துக்கணும். இப்போ வந்து கீரையை வந்து நல்லா நம்ம ஆஞ்சிட்டு ரெண்டு தடவை நல்லா அலசி எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து வாணலில் தண்ணி வச்சுட்டு சூடு ஏறினதும் பச்சை மிளகா தக்காளி அடியில் வச்சுட்டு, அளவு பச்சை மிளகாவும் அப்படி தான், நம்ம அளவு எவ்வளோ வேணுமோ அந்த அளவு சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா போட்டால் வாசனையாக இருக்குன்றனால அதை நான் சேர்த்துக்கிட்டேன். நம்ம காஞ்ச மிளகாவும் தாளிக்க போகிறோம், இருந்தாலும் பச்சை மிளகா டேஸ்ட்டுக்காக ஒன்றே ஒன்று சேர்த்துருக்கேன். தக்காளியும் அது மாதிரி தான் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து கீரையை ரெண்டு தடவை நான் பரட்டி விட்டு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். முன்னாடியே நம்ம புளி சேர்த்துடக்கூடாது. புளி சேர்த்துட்டா கீரை வந்து வேகாது, நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். அதனால் எப்போதுமே புளி இது கீரை வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம புளியை வந்து கரைச்சி ஊற்றியோ இல்லைன்னா வந்து சில பேர் வீட்டிலேயே இருக்கிற அரிஞ்ச புளினா நம்ம வந்து கோது எடுத்துகிட்டு கூட உருண்டையாக அப்படியே போட்டுருவாங்க. அந்த வெந்நீர்லேயே கரைஞ்சி புளி வந்து வெந்துடும். அப்படி கூட சேர்த்துக்கிறவங்களும் இருக்காங்க. நம்ம விருப்பப்படி நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ வந்து புளி தண்ணி ஊற்றி நல்லா நமக்கு வந்து ஒரு கொதி வந்து இந்த பச்சை வாடெலாம் போயிடுச்சு பாருங்கள். எல்லாம் ஒரு இதுவாக வந்து ஒரு தாப்பில் வந்துருச்சு. இப்போ நம்ம அதை எடுத்து பிளேட்டில் மாற்றி ஆற வச்சாச்சு. ஆற வச்சுட்டு நம்ம மிளகா வந்து நம்ம எந்த அளவுக்கு காரம் வேணுமோ போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு 3 மிளகா போட்டு வறுத்துக்கிட்டு நான் அப்படியே வடகத்தையும் இது பண்ணியிருக்கேன், தாளித்து வறுத்துக்கிட்டேன். இது வந்து பெருங்காய கட்டி இல்லாமல் பெருங்காயத்தூள் சேர்க்கறதுனால பெருங்காய கட்டி போட்டுக்கல. உங்களுக்கு வேணும்னா பெருங்காய கட்டியாக நீங்கன்னா இதிலே போட்டு நம்ம வறுத்துக்கணும். வறுத்து எடுத்துட்டோம்னா நம்ம ஒன்றா மிக்சியில் போட்டு தான் அதை அரைக்கணும். ஏன்னா சட்டியில் வந்து மண் சட்டியில் பாத்திரத்தில் இது வந்து இந்த இதெல்லாம் இது அரைப்படாது, ஒரு மாதிரி மையாமல் இருக்கும், ஒரு மாதிரி நறுக்கு நறுக்குன்னு இருக்க மாதிரி இருக்கும் வடகம்லாம். கீரை வந்து மஞ்சிரும், ஆனால் இது மையறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் நான் மிக்சியில் தான் ஒரு ஓட்டு ஓட்டலான் இருக்கேன். முதல்ல கீரை எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு நான் மிளகாய் மட்டும் கொஞ்சம் ஒன்று குறைச்சிக்கிட்டேன். உப்புலாம் தேவையான அளவு போட்டேன். மிளகாய் வேணும்னா நம்ம போட்டுக்கலாம். அது வந்து காரம் வந்து சிலப்போ முன்ன பின்ன இருக்கும். கீரை வந்து கொஞ்சம் தின்னாக இருக்கிற மாதிரி பெரிய கீரையாக இருந்தால் காரம் அதிகமாக எடுக்கும், புளிப்பு காரம்லாம். பொடி கீரையாக இருந்தால் புளிப்பு காரம்லாம் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கிற மாதிரி இருக்கும் சின்ன கீரையாக செஞ்சோம்னா. இது வந்து நடுத்தட்டமாக கீரை இருந்ததுனால மிளகாவே நான் இன்னும் கொஞ்சம் போட்டேன், புளிப்பு நிறைய தெரிஞ்ச மாதிரி இருந்ததுனால. இப்போ வந்து நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம சாப்பிட வேண்டியதுதான். அப்புறம் அதை மாதிரி இதுவும் செய்யலாம். அதாவது அரைக்கீரையும் இதே மெத்தடில் நம்ம கடையலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் கூட உரித்து போட்டுக்கலாம் வேணா. எனக்கு டைம் இல்லை இருந்தது, அதனால் நான் தான் சேர்க்கல. வேணால் நம்ம அதுவுமே சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து நான் அவரைக்காய் பொரியல் தான் கம்மியாக கிடச்சனால அவரைக்காய் வாங்கி பொரியல் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். அது ரொம்பவே நல்லா இருந்தது. அதுவுமே நான் வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணலான் இருக்கேன். அதுவுமே நீங்கள் பாருங்கள். அது ரொம்ப சத்துள்ளதாகவும் இருக்கும், ரொம்ப செய்கிறதும் ரொம்ப ஈஸி தான் அது. அதுவுமே நான் இன்றைக்கி செஞ்சேன். அதுவும் நான் வீடியோ தனியாக எடுத்து போட்டிருக்கேன். அதுவுமே நீங்கள் பார்த்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சத்து உள்ள பொருள் இது. வாரத்தில் 2 தடவை செஞ்சு சாப்பிட்டா எல்லாமே விரும்பி சாப்பிடுவாங்க வீட்டில் உள்ளவங்களும். நீங்களும் செஞ்சு கொடு.